N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சில தினங்களுக்கு முன்னதாக வேண்டி இந்த நாட்டின் ஒற்றுமையை சிதைக்கும் வண்ணமாக, ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணமாக, தேச ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணமாக இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச ஒன்றிய பாரதிய ஜனதாவுடைய அரசு இந்த மத உணர்வுகளை தூண்டும் வகையிலே, இந்த அரசியல் சாசன சட்டத்தை பிளவுபடுத்தும் வகையிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் நமக்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர், சர்தார் வல்லபாய் பட்டேல், நேரு போன்றவர்களெல்லாம் தூர நோக்கோடு தொலைநோக்கோடு இந்த அரசியல் சாசன திட்டத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்திலே மனித உரிமைகள் எல்லாம் குறிப்பாக பேணப்பட வேண்டும் என்ற ஒரு சாசன சட்டத்தை அழகான முறையிலே வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தை சிதைக்கும் வண்ணமாகவும், குறிப்பாக இஸ்லாமிய மக்களுடைய நிலைப்பாடுகளை, இஸ்லாமிய மக்களை சீர்குலைக்கும் வண்ணமாக, தேச ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணமாக தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் அந்த ஆட்சி கட்டளையிலே அமர்ந்த நிலையிலிருந்து முத்தலாக்கு, பொது சிவில் சட்டம், ஹிஜாபுடைய சட்டம், அதுபோன்று உணவுடைய அந்த நிலைப்பாடுகள் எல்லாம் அதாவது மனித உரிமைக்கு மீறலாக செயல்படுத்துவதற்காகவும் மத ரீதியை பிளவுபடுத்தும் வகையாகவும் தொடர்ச்சியாக சட்டத்தை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இப்போது இப்ப இது நடந்து கொண்டிருக்கிற இந்த வக்ஃபுடைய இடம் இருக்கிறது. இது ஏதோ இன்றைக்கு நேற்று உருவானதல்ல. இன்னைக்கு வந்து ரயில்வே துறைக்கு பிறகு, இராணுவத்துறைக்கு பிறகு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஏக்கருடைய இடங்கள் அமைந்தது எப்படி என்று சொன்னால், இறைவனுக்காக வேண்டி இஸ்லாமியர்கள் அர்ப்பணித்த தான தர்மங்கள். இன்னைக்கு பிரிட்டன்ல ஒரு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய நபிகள் நாயகம், உலகம் போற்றும் உத்தம தலைவர் நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த வண்ணம் அவர்கள், அதாவது மனித நேயத்தை பின்பற்ற வேண்டும், மனித தர்மத்தை காக்க வேண்டும், தான தர்மங்களை அதிகமாக செலவிட்டு ஏழை எளியவர்களுடைய அந்த பயன்பாட்டிற்கு வகுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நபிகள் நாயகம் வகுத்து கொடுத்தார்கள். அவர்கள் சொன்ன போதனையின் அடிப்படையில் நூற்றாண்டு காலமாக, குறிப்பாக இந்த இந்தியாவிலே 800 ஆண்டுகள் முகலாய அரசு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைந்தது வரலாற்றுடைய மிகப்பெரிய சான்று. இது எல்லார் தலைவருக்கும் தெரியும். அந்த 800 ஆண்டுகளும் யாரையும் பாதிக்காமல் தான் சம்பாதித்த சொத்து செல்வங்களை எல்லாம் இறைவனுடைய பாதையிலே தனது செலவினங்களுக்கு போக இறைவனுக்காக அர்ப்பணித்து கல்வி கூடங்கள், சமுதாய கூடங்கள், பாடசாலைகள், மருத்துவமனைகள், வணக்க வழிபாட்டு தலங்கள் போன்ற தலங்களை எல்லாம் உருவாக்கி இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து தான் வக்ஃபு சொத்து. இதை பராமரிக்கிறதுக்காக வேண்டி 1954 தனி வக்ஃபு வாரின்னு சொல்லி அமைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சில குளறுபடிகள் இருப்பதை கண்டறிந்து 1995 பாராளுமன்றத்தில் கூடி அன்றைய ஆட்சியாளர்கள் ஒரு சீர்திருத்தம் பண்ணாங்க, தெளிவான சீர்திருத்தம் பண்ணாங்க. அதுலேயும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும் சொல்லி 2013 டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில மிக அற்புதமான சீர்திருத்தத்தை வக்ஃபுடைய திட்டத்தில் கொண்டு வந்து, அது எப்படி வக்ஃபு வாரியம் தான் அதை கண்காணிக்க வேண்டும், வக்ஃபு வாரியத்திற்கு வேண்டி அது தனி தனி நிர்வாகம் வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். ஆனால் இப்ப சமீபத்தில் 2025 இந்த பாசிச பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு இந்த இஸ்லாமியர்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில காலங்காலமாக இறைவனுக்காக அர்ப்பணித்த அந்த சொத்தை அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு பெரிய அதிர்வலையை தூண்டக்கூடிய வகையில இந்த திருத்த சட்டத்தை அமைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இதுக்கு எதிர்ப்புகள் வருது, வேற ஒண்ணும் இல்லை. எதிர்ப்பு அவங்களால என்ன செய்யணும், எங்களை அமைதியா இருக்கக்கூடிய மக்களை தூண்டிட்டு இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடுல நீங்க ஒண்ணும் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை, சலுகைகள் கொடுக்க வேண்டியதில்லை. சலுகையை நாங்கள் வாக்களித்திருக்கிறோம், ஜனநாயக உரிமையோடு செஞ்சிருக்கிறோம். அதையெல்லாம் கூட உங்கள்கிட்ட கேட்கல. நாங்கள் காத்து வைத்த, நாங்கள் சேர்த்து வைத்த, எங்களுடைய முன்னோர்கள் பாதுகாத்து வியர்வையால உழைப்பால சேர்த்து வைத்த அந்த சொத்தை பராமரிப்பதற்காண்டி வக்பு வாரியத்தை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நியமிச்சதை அதுல திருத்தம் பண்ணி ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு பதிலாக ஒரு திருட்டு சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பெரிய ஒரு சமூகத்தையே வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு சூழலை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. இதை கண்டித்து தான் இன்றைய நிலையிலே வடலூர் முஸ்லீம் ஜமாத்தின் சார்பாக இன்றைய வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையை தொழுதுவிட்டு கருப்பு பேச்சு அணிந்து கொண்டு கண்டன கோஷத்தை எதிர்த்து, இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்கள் கண்டன கோஷம் எழுப்பினார்கள்.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.